வணக்கம் நண்பா, பிகேஎல் சீசன் லெவன் ஆக்ஷனில் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ரிமைனிங் பர்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒவ்வொரு பிளேயருக்கும் எவ்வளோ அமௌண்ட்டை வந்து செலவு பண்ணி ரீட்டைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிகேஎல் சீசன் லெவன் ஆக்ஷனில் எல்லா கேட்டகிரிக்கும் எவ்வளோ அமௌண்ட் பேஸ் ப்ரைஸ் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு டீமுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆக்ஷனில் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலையும் பார்க்கலாம். ஸோ எல்லாத்தையுமே க்ளீனாக பார்க்க போகிறோம். புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பிகேஎல் சீசன் லெவன் ஆக்ஷனில் எல்லா டீமுக்குமே ஒரே அமௌண்ட் தான் கொடுக்க போகிறாங்க. ஸோ பிகேஎல் சீசன் டென்னில் இருந்த அதே அஞ்சு கோடி தான் பிகேஎல் சீசன் லெவன் ஆக்ஷன்லையும் எல்லா டீமுக்கும் அமௌண்ட்டாக இருக்க போகுது, ஓகேங்களா? எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. இப்போ பிகேஎல் சீசன் லெவன் ஆக்ஷனில் எல்லா கேட்டகிரிக்கும் பேஸ் ப்ரைஸ் எவ்வளோ அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். கேட்டகிரி ஏக்கு வந்து பேஸ் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம், கேட்டகிரி பிக்கு இருபது லட்சம், கேட்டகிரி சிக்கு பதிமூணு லட்சம், கேட்டகிரி டிக்கு ஒம்பது லட்சம். இப்போ தமிழ் தலைவாஸ் டீம் அவங்களோட பிளேயர்ஸை எவ்வளோ அமௌண்ட் கொடுத்து ரீட்டைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு பிகேஎல் சீசன் லெவன் ஆக்ஷனில் எவ்வளோ பர்ஸ் ரிமைனிங்காக இருக்குது அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ தமிழ் தலைவாஸ் டீம் அவங்களோட பிளேயர்ஸை எவ்வளோ அமௌண்ட் கொடுத்து ரீட்டைன் பண்ணியிருக்காங்க, சைன் பண்ணியிருக்காங்க, எல்லா டீட்டெயில்ஸையும் உங்களுக்கு டிஸ்பிளேல ஷோ பண்ணுறேன். நீங்கள் ஸ்டாப் பண்ணி கூட ஜாக்கிரதையாக நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ரிமைனிங் பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு கோடி வந்து இருக்குது. அப்படின்னா அவங்க புதுசாக சைன் பண்ண பிளேயர்ஸ்க்காக இருக்கட்டும், இல்லை ரீட்டைன் பண்ண பிளேயர்ஸ்க்கு மட்டும் ரெண்டு புள்ளி நாற்பத்தி மூணு கோடி வந்து செலவு பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழ் தலைவாஸ் டீமுக்கு பிகேஎல் சீசன் லெவனை பொறுத்தளவு இது வந்து ஒரு நல்ல அமௌண்ட் தான், ஓகேங்களா? ஸோ தெலுங்கு டைட்டன்ஸ் டீம்கிட்ட மூன்றரை கோடிக்கு மேலேயே அமௌண்ட் இருக்குது, ஓகேங்களா? ஸோ ஒரு பெங்களூர் டீம்கிட்ட மூணு கோடிக்கிட்ட இருக்குது. ஸோ மற்ற டீம்ஸ் கிட்டலாம் ஒரு ரெண்டரை கோடி ரெண்டரை கோடிக்கு மேலே தான் அமௌண்ட் இருக்குது, ஓகேங்களா? ஸோ நம்ம டீம் ஆல்மோஸ்ட் செட் ஆகிட்டாங்க, ஓகேங்களா? ஒரு சில எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் எடுத்துகிட்டு அதன் பிறகு லோக்கல் பிளேயர்ஸ் எல்லாரையும் எடுத்து போட்டாங்க அப்படின்னா நம்ம டீம் வந்து கரெக்டாக செட் ஆயிரும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இது ஒரு நல்ல அமௌண்ட் தான். ஸோ நீங்கள் வந்து எல்லா டீமோட அமௌண்ட் எவ்வளோ அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னால் இப்போதைக்கு ப்ராப்பராக அப்டேட் பண்ண முடியாது, ஓகேங்களா? ஃபோன் வந்து ஒரு சின்ன பிரச்சனை. ஸோ அதனால் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் கபடி த்ரீ சிக்ஸ்டி அப்படின்னு அடிச்சிங்கன்னா ஒரு இன்ஸ்டாகிராம் சேனல் வந்து வரும். ஸோ கன்ஃபார்ம் அதை போய் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதில் எல்லா பிகேஎல் அப்டேட்ஸும் ரெகுலராக வந்துடும். ஸோ அவங்க அப்டேட் பண்ணிடுவாங்க.